ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Madurai மாவட்டம் மேலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழை மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. அதனை பார்க்கலாம். மதுரையில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் யானை மலையை உரசியபடி கடந்து செல்லும் மேக கூட்டங்களின் வீடியோ வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.